உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் உண்டியலில் பெறப்பட்ட பக்தர்களின் காணிக்கை எண்ணப்பட்டதில் ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் வருவாயாக கிடைத்துள்ளது. அமாவாசை, தமிழ் புத்தாண்டு தொடர் விடுமுறை காரணமாக பக்தர்களின் வருகை அதிகரித்ததால் லட்சக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து உண்டியல் காணிக்கை செலுத்தினர். கோவில்களில் உள்ள உண்டியல்கள் நிறைந்ததால் ராமநாத சுவாமி கோவில், ராமநாத சுவாமி, பர்வதவர்தினி அம்மன், பஞ்சமூர்த்திகள் ஆகிய சன்னதியின் முன்புள்ள உண்டியல்கள் மற்றும் கோவிலுக்கு சொந்தமான நம்பு கோவில் உட்பட உப கோவில்களில் உள்ள உண்டியல்கள் இணை ஆணையர் சிவராம் குமார் முன்னிலையில் திறக்கப்பட்டது. பின்னர் கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு பக்தர்கள் உண்டியலில் காணிக்கையாக செலுத்தப்பட்ட இந்த பணத்தை கோவில் கல்யாண மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு இணை ஆணையர் சிவராம் குமார், உதவி ஆணையர் பேஸ்கர் ஆகியோர் முன்னிலையில் எண்ணப்பட்டது. இதில் ரொக்க பணம் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயும், தங்கம் அறுபத்தெட்டு புள்ளி ஐந்து கிராம், வெள்ளி ஐந்து கிலோ ஐநூற்றி அறுபத்தைந்து கிராம், வெளிநாட்டு நாணயம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு காணிக்கையாக கிடைத்தது. உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் கோவில் ஊழியர்கள், பக்தர்கள், தன்னார்வ தொண்டர்கள் பங்கேற்றனர்.